அன்பர்களுக்கு அநேக கோடி வணக்கம். எல்லாம் வல்ல அருள்மிகு மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருவருளால் Mesham முதல் Meenam வரையிலான 12 ராசிகளுக்குமான மாத ராசி பலன்களை ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனி வீடியோவாக பதிவிட்டுள்ளேன். பங்குனி மாதத்திற்கான பொதுவான பலன்கள். இந்த மாதம் ராகு அமர்ந்த வீட்டில் சூரிய பகவான் வருவதால் அரசுக்கும் ஆட்சியாளர்களுக்கும் பல்வேறு பிரச்சனைகள் தோன்றும். கிளர்ச்சிகள் உருவாகும். வியாபாரம் பாதிக்கும். தலைவர்களுக்கு பீடை. 15-3-2024 முதல் செவ்வாயும் சனியும் சேர்வதால் மக்கள் போராட்டத்தில் ஈடுபடுவர். ஆட்சியாளர்கள் அடக்குமுறையில் போராட்டத்தினை கட்டுப்படுத்துவர். உலகில் போர் பதட்டம் நீடிக்கும். ரசாயன உலைகள், எண்ணெய் சுத்திகரிப்பு ஆலைகள் சேதமடையும். அந்நிய தேசவாசிகள் பல்வேறு சோதனைகளுக்கு ஆட்படுவர். தீய அரசியல்வாதிகள் தண்டனை பெறுவர். குரு பலமுடன் உள்ளதால் நாட்டில் நல்லவர்களுக்கு எக்குறையும் இல்லை. பெண்களுக்கு சோதனைகள் உருவாகும். இறை பக்தி அவசியம். இனி ஒவ்வொரு ராசிக்குமான பலன்களை பார்ப்போம். கும்பராசி அன்பர்களே, தங்கள் ராசியாதிபதி சனி பகவான் தங்கள் ராசியிலேயே அமர்ந்துள்ளார். ராசியில் சுக்கிரன் 31-3-2024 வரையிலும், செவ்வாய் 15-3-2024 முதல் மாதம் முழுவதும் ராசியில் சஞ்சாரம் செய்கிறார்கள். பல்வேறு பணிகள் சூழ்ந்த போதிலும் எச்செயலையும் திறம்பட ஆற்றிவிட முடியும். பண நெருக்கடி இருந்த போதிலும் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தவர் உதவிடுவர். வீட்டில் உறவினர்கள் வருகை அதிகரிக்கும். தொழில் வியாபாரம் லாபம் உண்டு. கூட்டுத் தொழில் ஓரளவு நன்மை தரும். பணியாளர்கள் மற்றும் உத்தியோகஸ்தர்களுக்கு புதிய பொறுப்புகள் உருவாகும். இடமாற்றமும் சிலருக்கு உண்டு. பெண்களுக்கு பல்வேறு சோதனைகள் தோன்றும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. மாணவர்களுக்கு விளையாட்டில் ஆர்வம் அதிகரிக்கும். கலை மற்றும் இசைத்துறை படிப்பில் வெற்றி காண்பர். முதியோர்களுக்கு அலைச்சலும் பிரயாணங்களும் பொருட்செலவும் அதிகரிக்கும். இந்த மாதத்திற்கான சந்திராஷ்டம தின விவரங்கள், அதிர்ஷ்ட நாட்கள், அதிர்ஷ்ட எண்கள், அதிர்ஷ்ட ஹோரா விவரங்கள், வணங்க வேண்டிய தெய்வம் பற்றிய குறிப்புகள் தனியாக தரப்பட்டுள்ளது. நன்றி, வணக்கம்.